بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى في محكم التنزيل: يا أيها الذين آمنوا لا تقدموا بين يدي الله ورسوله واتقوا الله إن الله سميع عليم. يا أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون. صدق الله مولانا العظيم. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயன் கண்மணியா முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வலுப்பமும் அவருடைய சங்கையும் அல்லாஹ் இடத்துல எவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றி இந்த குர்ஆன் ஆயத்து சொல்லி காட்டுது. எப்படின்னு சொன்னால், அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஏ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, லா துகத்திமு பைன யதை இல்லாஹி வ ரசூலிஹி, நீங்கள் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ் ரசூலுக்கும் முன்னிலையில் நீங்கள் பேசுவதில் முந்திக் கொள்ள வேண்டாம். வத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். இன்னல்லாஹ சமியுன் அலீம், நிச்சயமா அல்லாஹ் அவன் கேட்கிறவனாகவும் அறிகின்றவனாகவும் இருக்கின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, மோமின்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், லா தர்ஃபஉ அஸ்வாதக்கும் ஃபௌக சௌத்தின் நபி, நீங்கள் சத்தமிட்டு ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னால் பேச வேண்டாம். வலா தஜ்ஹரு லஹு பில் கௌலி கஜஹரி பாலிக்கும் லிபாலின், நீங்கள் ஒருவருக்கிடையில் ஒருவர் பேசுவது போன்று, அதாவது நீங்கள் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் முன்னான கூட்டாளிகள் இவங்களா இருந்தாலும் சபைகள் பேசுவது போன்று ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னால் நீங்க பேச வேண்டாம், உங்களுடைய சப்தங்களை நீங்கள் உயர்த்த வேண்டாம். அவ்வாறு நீங்கள் உயர்த்தினால் அல்லாஹ் சொல்லு, அதுக்கு அடுத்தது வரக்கூடியது தண்டனை. அந்தஹபத அமாலுக்கும், நீங்கள் செய்த எல்லா அமல்களுமே அழிந்து போய்விடும், உங்களுக்கு அது தெரியாமல். வாந்தும் லா தஷ்உரூன், நீங்கள் அறிய மாட்டீர்கள். அல்லாஹ் தாலா சொல்லுகிறான், நீங்கள் செஞ்ச தொழுகையாய்க்கேலும் நோம்பாய்க்கேலும் ஹஜ்ஜாயிருக்கேலும் சதக்கா சகாத்து எல்லா அமல்களும் அந்தஹபத அமாலுக்கும், எதால வார வினை இது, இதால வாரது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால சத்தமிட்டு நீங்கள் பேசிய அந்த கௌரவத்தை நீங்கள் அவங்களோட கௌரவத்தை கொடுக்காமல் இருந்தால் அல்லாஹ்வோட புறத்திலிருந்து வரக்கூடிய பயங்கரமான ஒரு விஷயம். நாளை கியாமத்தினால பட்டோலை எடுத்து பார்த்தால் ஒன்றுமிக்காது, எல்லாம் அழிஞ்சு போய்த்திருக்கும். காரணம் என்ன தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே அகௌரப்படுத்திக்கார், அவர் தொழுதிக்காரு ஒதிக்காரு எல்லாம் செஞ்சிக்கார். அப்ப இந்த மஜ்லிஸ் என்பது வந்து ரசூலுல்லாஹ்களை கௌரவம் செய்யுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய முன்னிலையில் நீங்கள் அப்ப இந்த இந்த குர்ஆன் ஆயத்து இறங்க சபப் என்ன தெரியுமா? இந்த குர்ஆன் இறங்கத்துக்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த குர்ஆன் ஆயத்து இறங்கியது வந்து ரெண்டு விசேஷமான ரெண்டு சஹாபாக்களோட விஷயத்தில், ரெண்டு சஹாபாக்கள் புகார்ல வார ரெண்டு சஹாபாக்கள் அவங்க ஹலாக்குடைய விஷயத்தை, அதாவது அவங்க அழிவுடைய நோ இதுல போய்விட்டார்கள், அவங்கள பாதுகாத்துட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. இந்த அளவுக்கு என்ன சொன்னால், நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களிடத்துல பனூ தமீம்கள் ஒரு கூட்டம் வருகிறார்கள்.
பனு தமீம்களுடைய கூட்டம் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை மதீனத்தில் கூப்பிட்டு பேசுகிறார்கள். அவங்க இஸ்லாம் அல்ல, அவங்க இஸ்லாம் அல்ல, இந்த இஸ்லாத்தை பற்றி அவங்க பேச வருகிறார்கள். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னிலையில அவங்க அபூபக்கர் சித்திக் அலி அல்லா தாலா, உமர் ஹத்தாப் அலி அல்லா தாலா அவர்கள், அது போன்ற ஹஸ்ஸான் இப்னு சாபித் அலி அல்லா தாலா அவங்க, சாபித் இப்னு கைஸ் அலி அல்லா தாலா போன்ற சஹாபாக்களும் இருக்கிறார்கள். அவங்கள்ட்ட வந்த கூட்டத்தில் எழுபத்தி மூணு பேருக்கு கூட்டம் வந்து அவங்களே பெரிய பேசக்கூடியவங்க, நல்ல அறிவாளிகள்லாம் வந்திருக்கிறாங்க. அவங்க கேட்காங்க எப்படின்னு சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து நீங்கள் ஒரு புதிய ஒரு மார்க்கத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறீங்களே, நாங்கள் இதுக்கு முன்னால் கேள்விப்படாத மார்க்கம், அப்படி இப்படி எல்லாம் செல்கின்ற பொழுது அவங்களோட பனு தமீம்களுடைய கூட்டத்தில் ஒருத்தர் எழும்பி அது சத்தமாக அவர் பேசுகிறார், நல்ல பேச்சாற்ற அவருக்கு. அவர் சத்தமாக பேசி அது ரசூலுல்லாஹ்ட்ட அந்த கேள்வியில கேட்காங்க. அந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னார்கள், சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு பேச சொல்லி. அவர் பேசி முடிஞ்ச பிறகு இவங்க பேசினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி அவங்க பேசி பேசி காட்டுறாங்க. அப்புறம் அவங்க ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு ஹத்தீப், அவங்க ஹுத்துபா ஓதக்கூடியவங்க, ரசூலுல்லாஹ் சாட்டின ஒரு ஹத்தீப். அப்போ அவங்க சத்தமாக பேசுவாங்க, அவங்க நல்ல சத்தம், அவங்களோட நல்ல சொல். அப்போ அப்படி பேசிக்கிற அவங்க சொன்னார்களாம், நாங்கள் ஜாஹிலியா காலத்தில் வாழ்ந்தோம், நாங்கள் சிலைகளை வணங்கினோம், உண்மையான ஹக்கான வழி எங்களுக்கு தெரியாமல் நாங்கள் மறந்து போயிருந்தோம், எங்களுக்கு நேரான வழியை காட்டி அல்லாஹ் ஒருவன் நீக்கிறான், துனியாவோட வாழ்க்கையிலிருந்து மறுமை ஒரு வாழ்க்கை இருக்குது என்றெல்லாம் காட்டி தந்தவர்கள் இந்த கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அவங்களை நாங்கள் எங்கள் உயிரை விடவும் மேலா நாங்கள் மதிக்கிறோம் என்று அந்த சஹாபி பேசினாங்க. இதெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. அதுக்கு பின்னால பனு தமீம்களோட ஒருத்தர் எழும்பி கசீதை படிச்சாங்க, அவங்கள புகழ்ந்து அவங்களோட செய்திகளை அவங்களோட சீலைகளை எல்லாம் அவங்கெல்லாம். அது பிறகு அந்த கசீதாக்கு பின்னால அவங்க உட்கார்ந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹோட ஒரு புலவர், அவங்க எழும்பி அவங்க படிச்சாங்க, கசீதா படிச்சாங்க. அப்ப பாருங்க, நேரத்தோட பேசினது. அதுக்கு பின்னால கசீதா, இப்ப நாங்க சுபான் முழுதும் ஓதின மாதிரி இக்காயத்து ஓதுவோம், அதுக்கு பின்னால பைத்து படிக்கும், அப்படி ஒன்று தான் இங்கே போனோம். அப்ப சத்தமா அவங்க என்ன ஹசான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அவங்க எப்படி தெரியுமா பேசு, அவங்க நல்ல திறமையான ஒரு புலவர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ் மய்யிதுஹு பிரூஹில் குதுஸ்ன்னு சொன்னாங்க. துஆ கேட்ட பள்ளிவாசல்ல, யா அல்லாஹ் இந்த ஹசான் இப்னு சாபித்துக்கு யா அல்லாஹ் நீ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துடைய உதவி கொண்டு நீ உதவி செய்வாய், பலம் கொடுப்பாயா, அப்படி துஆ கேட்டு துஆ பெற்றவங்க தான் அந்த பைத்துக்காக வேண்டி. அப்ப எல்லாம் படிச்சு முடிஞ்ச பிறகு பனு தமீம்கள் அப்படியே அமைதியானாங்க. அவங்க அமைதியானார்கள். ஏண்டா ரசூல் ஸல்லல்லாஹு அவங்களுடைய பக்கத்திலிருந்து பேசக்கூடியவங்க எல்லாம் நல்ல திறமையானவங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களுடைய அந்த அவங்கள புகழ்ந்து பேசுவதும் அவங்களோட உசிருக்கு மேல அன்பு வச்சிக்கத்தை அவங்க கண்டுட்டு அவங்க சொன்னாங்களாம். அதுல வந்த ஒரு பெரிய ஒரு மனிதர் பனு தமீம்கள் ஒருவர் சொன்னாங்களாம், நாங்கள் இந்த பேச்சை பார்க்கின்ற பொழுது யார் ரசூலுல்லாஹ் தாங்கள் தாங்களுடைய மார்க்கம் உண்மை, நாங்கள் எல்லோரும் கலிமா சொல்லி இஸ்லாத்துக்கு வருகிறோம் என்று அங்கே வந்துட்டு.
எல்லாரும் இஸ்லாத்துக்கு வந்து ஸல்லல்லாஹு அலைஹி அப்படியே கையை பிடிச்சி எல்லாரும் கலிமா சொல்லி வந்த அத்துணை பேர்களுமே இஸ்லாம் ஆயிட்டு பாருங்க. அப்ப எந்த அளவுக்கு சஹாபாக்களுடைய அந்த உண்மையான ஈமானியத்தும் அந்த உண்மையான அவங்களோட பேச்சும் வந்தவங்களுடைய உள்ளங்களை கவர்ந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மார்க்கத்தை அப்படியே பரிபூர்ணமாக ஏற்றுக்கொண்டாங்க. ஏற்றுக்கொண்டதன் பின்னால அவங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் ரசூலுல்லாஹ் மதீனத்துல பயிற்சி கொடுத்தாங்க. இப்படித்தான் தொழ வேண்டும், இப்படித்தான் நடக்க வேண்டிய மார்க்க கர்மங்கள் எல்லாம் சொல்லிக் கொடுத்ததன் பின்னால இவங்க எழுபத்தி மூணு பேரும் அவங்க சொன்னார்கள், யார் ரசூலுல்லாஹ், நாங்கள் எங்களோட ஊருக்கு போவோம், அங்க போயிட்டு நாங்கள் எங்களுடைய மற்ற மக்கள் இருக்கிறார்கள், எங்களுடைய பெண்கள் பிள்ளைகள் இன்னும் ஏராளமானவங்க இருக்காங்க, யார் ரசூலுல்லாஹ், நாங்கள் அவங்களுக்கு இந்த மார்க்கத்தை அவங்க சொல்லி கொடுத்து அவங்க எல்லாரையும் இஸ்லாத்துக்கு எடுப்போம் என்று சொல்லி அவங்க சொல்லி கொண்டிருக்கின்ற பொழுதுதான் உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்களாம், யா ரசூலுல்லாஹ், இந்த போறவங்க இந்த கூட்டத்தில் ஒரு தலைவரை தாங்கள் நியமிச்சு அனுப்புங்க யா ரசூலுல்லாஹ். அப்ப அந்த தலைவர் சொல்லிட்டு இவங்க எல்லாரும் கேட்பாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொன்ன பொழுது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க நல்ல ஒரு விஷயம் தான். அப்படி என்ன யாரு தலைவர்னு சொன்ன பொழுது உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவரோட பேரை சொன்னாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், இந்த அந்த கூட்டத்தில் நல்ல தெளிவான ஒரு மனுஷன் இருக்காரு, அவங்கள ஷாட்டும் பண்ணி இன்னொருத்தர பேரை சொன்னாங்க. இப்ப உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவரோட பேரை செல்ல, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா இன்னொருட பேரை செல்ல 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 இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுக்கொண்டு நிற்காங்க. கேட்டுக்கொண்டு நிற்க செல்ல உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அபூபக்கர் சித்திக் பார்த்து சொன்னாங்களா, நான் ஒரு ஒன்று சொன்னால் அதுக்கு நீங்க இன்னொன்று செல்லத்தான் போறீங்க, நீங்க ஒன்றை சொல்லி கொடுத்தா அழைக்கிறீங்கன்னு சொல்லி. அப்ப அபூபக்கர் சித்திக் சொன்னாங்களா, நானும் ஒன்றை சொன்னா நீங்க இன்னொன்றை செல்றீங்கன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருக்குள்ள கருத்து வேறுபாடுகள் பேச்சுவார்த்தைகள் வந்தது. தாரண முன்னுக்கு ரசூலுல்லாஹ் முன்னுக்கு ரெண்டு சஹாபாக்களும் ரசூலுல்லாஹ்க்கு அன்பானவர்கள், ரெண்டு சஹாபாக்களும் இஸ்லாத்துக்காக வேண்டி அர்ப்பணம் செய்யக்கூடியவங்க, ரெண்டு சஹாபாக்களும் தன்னுடைய உயிர் உடைமைகள் எல்லாவற்றையுமே இஸ்லாத்துக்காக வேண்டி அர்ப்பணம் செய்யக்கூடிய ரெண்டு சஹாபாக்களும் இப்பொழுது இதுல வாக்குவாதம், அதாவது தர்க்கம் ஒன்று வந்துட்டு இதுல சத்தம் கூடிவிட்டது. சுப்ஹானல்லாஹ். நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஜ்லிஸில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலாவுடைய சத்தமும் ஈமான்ல உயர்ந்தவங்க, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கொள்வது வந்து நல்ல ஒரு விஷயத்துல தான். ஒரு தலைவரை நியமிக்கும் என்பதுல ரெண்டு பேர்ல தார நியமிக்கும் என்பதுல தான் அங்கே பேச்சுவார்த்தை வந்துட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுக்கொண்டு நிற்கிறாங்க. சத்தம் உயர்கிறது. சத்தம் உயர்ந்து கொண்டிருக்கிற நேரத்தில் தான் இந்த ஆயத்திறங்கு. அப்ப நாங்க நாங்க நீங்க எல்லாம் யாரு? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய ஈமான் உயர்ந்த ஈமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறார்கள். இந்த உலகத்திலேக்கு எல்லா ஈமானையும் எடுத்து ஒரு தராசில போட்டு நிறுத்து, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களுடைய ஈமானை மட்டும் இன்னொரு தட்டுல போட்டு நிறுத்து நிறுத்து பார்த்தோம்னு சொன்னா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய ஈமான் தான் பாரமாகும் என்று சொல்லப்பட்ட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலாவுடைய விஷயத்திலும் உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு என்ன சொன்னாங்க? யா ரசூலுல்லாஹ், என்னுடைய சொத்து சுகம் என் உயிர் அத்தனை பேரும் நான் தாங்களை அனுபவிக்கின்றேன் என்று சொன்ன சஹாப் உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய விஷயத்தில் தான் ரெண்டு பேர் விஷயத்தில் இந்த குர்ஆன் இறங்குது. எப்படி? யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, லா துகத்திமு பைன யதை இல்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ் ரசூலுக்கும் முன்னிலையும் நீங்கள் முந்திக் கொள்ள வேண்டாம். வத்தகுல்லா, அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். இன்னல்லாஹ் சமியுன் அலீம், அல்லாஹ் எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறான், அல்லாஹ் எல்லாம் அறிஞ்சவனாயிருக்கிறான் என்று சொல்லிட்டு அடுத்த ஆயத்து வருது. யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஏ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, லா தர்ஃபஉ அஸ்வாதகும் ஃபௌக சௌத்தின் நபியி, நபியின் சப்தத்தை காண உங்கள் சப்தத்தை நீங்கள் உயர்த்தாதீர்கள். யாருக்கு சொல்லி? ஈமான் கொண்ட விசுவாசிகளுக்கு, மோமின்களுக்கு தான் அல்லாஹ் சொல்லி, மோமின்களுக்கு அல்லாஹ் சொல்லு. அப்ப வலா தஜ்ஹரு லஹு பில் கௌலி, நீங்கள் உங்களோட மத்தியில் நீங்க அதாவது சத்தங்களை ரசூலுல்லாஹ்க்கு முன்னால் நீங்கள் பகிரங்கமாக சத்தமாக வெளியாக்காதீர்கள். எப்படி? இல்ல அல்லாஹ் உதாரணம் உதாரணம் அல்லாஹ் சொல்லு, கஜஹரி பஅலிக்கும் லி பஅலின், நீங்கள் ஒருவருக்கிடையில் ஒருவர் பேசுவது போல. நாங்க நண்பருக்கிடையில பேசுவோம், நாங்க வீட்டுல குடும்பத்தோட பேசக்கூடிய பேச்சு, நாங்க சத்தமா பேசுவோம், சிரிப்போம், இதெல்லாம் வச்சுக்கொள்ள வானம். அல்லாஹ் சொல்லு ரசூலுல்லாஹ்க்கு முன்னில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வச்சுக்கொள்ள வானம். அவனோட முன்னால நீங்கள் கண்ணியமாயிக்கணும். அல்லாஹ் சொல்லு அவனோட முன்னால பேச்சுவார்த்தைகளை நீங்கள் என்ன செய்யணும்? குறைத்துக் கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பேசின என்ன சொன்னா உங்களுடைய பேச்செல்லாம் நின்றுடணும். அல்லாஹ் தஆலா அதைத்தான் விரும்புகிறான். அப்படி செஞ்சுட்டு அல்லாஹ் சொல்லு, நீங்க அதையும் மீறி போனால், அல்லாஹ் சொல்லு நீங்க அதையும் மீறி அப்படி பேசிக்கொண்டே போனால் அந்தஹபத அமாலுக்கும், உங்கள் அமல் எல்லாம் அழிஞ்சு போகும். ஆ பாருங்க, அமல் அஞ்சு நேர தொழுகை, நோம்பு பிடிச்சோம் முப்பது நாளா பசி இருந்து பசி இருந்து ஹஜ்ஜு செஞ்சோம், ஜக்காத், நன்மை என்றால் எல்லாம் நன்மை தான். குல்லு மாரூஃபின் சதம், எல்லாம் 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 நன்மை, அதாவது நன்மையானவங்க எல்லாம் நாங்கள் செய்யக்கூடிய சதக்காவும் சரி எல்லாம் போய்த்திரும். இதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முன்னால நீங்கள் அகௌரவமாக நடந்தன்னு சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அமல் அல்லாஹ்க்கு தேவையில்லை. அன் தஹபத அமாலுக்கும் அப்படி அல்லாஹ் சொல்லிட்டு வ அன்தும் லா தஷ்உரூன், நீங்க அறிய மாட்டீங்க, உங்களோட நன்மையெல்லாம் அப்படியே அழிஞ்சு போயிட்டிருக்கும், அது உங்களுக்கு தெரியாது என்று அல்லாஹ் சொல்லி. அப்ப அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த குர்ஆன் ஆயத்தை இறங்கின உடனே அப்படியே சஹாபாக்கள் அப்படி பயந்துட்டாங்க. அதுக்கு பின்னால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட முகத்தை பார்த்து சஹாபாக்கள் பேச மாட்டாங்களாம். அப்படியே ரசூலுல்லாஹ் தலை அப்படியே தலை கீழே போட்டுக் கொள்வாங்களாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேச வந்தால் அப்படி தூரமாயிருந்து தலையை கீழே போட்டு தான் நான் பேசுவாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு தான் உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த ஆயத்துக்கு பின்னால எல்லோரும் பயந்துட்டார்கள், சஹாபாக்கள் பயந்துட்டார்கள். அப்ப பாருங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயன் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய கௌரவத்தை அல்லாஹ் பகிரங்கமா, இது குர்ஆனிலே கூடிய ஆயத்து உண்டு, குர்ஆன்ல வரக்கூடிய ஆயத்து. இந்த ஆயத்து அதாவது நாற்பத்தொன்பதாம் அத்தியாயத்துல பதிமூணாவது வசனமா வருது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயன் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய விஷயத்தில் அல்லாஹ் இந்த குர்ஆனை பகிரங்கமா அல்லாஹ் இறக்கி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பது யார் என்பதை அல்லாஹ் காட்டி உலகத்துக்கு. அவங்க யார் நீ அறிஞ்சுக்கோ எல்லாரும், நான் அனுப்பிய நபி என்னுடைய ரசூலுக்கு முன்னால் சத்தமிட்டு பேசாதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா விரும்பாத உண்டு. அப்ப பாருங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஜ்லிஸும் அமைதியாயிக்கணும். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சப் அந்த விஷயம் முடிஞ்சு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்களும் வழிபட்டுட்டாங்க, உமர் கத்தாப் ரலியல்லாஹு அவங்களும் வழிபட்டுட்டாங்க. போகணும் போனதன் பின்னால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை சில நாட்களாக அவங்களோட சபையில் அவங்க பார்க்கிறார்கள், ஒரு சஹாபி காணத்துக்கு இல்லை.
நாம் ஸல்லல்லாஹு அலைஹி சபைக்கு ஒரு அதாவது சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க வருவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி அவங்க பேசுகின்ற பொழுது கேட்டுக்கொண்டு ஸல்லல்லாஹு அவங்க பார்க்கிறார்கள். ரெண்டு மூணு நாளாக பார்த்தாங்க, சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க இல்லை. ஏன்னா அவங்க தான் அந்த பேசினவங்க, அந்த பனு தமீம்கள் கூட்டத்துக்கு ரசூலுல்லாஹ் பத்தி சொல்லி காட்டினவங்க அவங்க தான். அவங்களோட சத்தம் அதாவது விசாலமானது, அழகானது, சத்தம் உஷர், அதாவது அதிகமா பேசுவாங்க, அவங்க சத்தமா பேசுவாங்க. அவங்க சபையில் இல்லை. ஸல்லல்லாஹு சொன்னாங்களாம், பேத்து பாருங்க, சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு நான் என் சபையில் காணவில்லை, அவங்க நிலைமை என்னன்னு பார்த்துட்டு வாங்கன்னு. ஒரு சாபி போனாங்களாம் அவங்களோட வீட்டு பேத்து பார்த்துன்னு சொன்னா, சுப்ஹானல்லாஹ், சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க அழுது கொண்டிருக்கிறார்களாம் வீட்டுக்குள்ள. அந்த வஹி எப்ப இறங்கினதோ அந்த நாளிலிருந்து அவங்க அப்படியே வீட்டுக்கு போனாங்களாம். அப்படியே வீட்டில் இருந்து கொண்டு ஒரு மூலையில இருந்து கொண்டு அழுது கொண்டே இருந்தார்களாம், அழுது கொண்டே இருந்தார்களாம். ஏன் தெரியுமா? ஏன் அமல் எல்லாம் அழிஞ்சு போய்விட்டது, என் அமல் எல்லாம் அழிஞ்சு போய்விட்டது, நான் ரசூலுல்லாஹ்க்கு முன்னால நான் சத்தமா தானே பேசுவேன் நிற்பேன். அவங்க சத்தமா தான் பேசுவாங்க. அவங்க ஒரு ஹத்தீப், அவங்க குத்துபா குத்துபா கூட சத்தமா தான் ஓதணும். அப்ப நான் ரசூலுல்லாஹ் முன்னிலை நிற்க நான் சத்தமா பேசிக்கிறேனே, சத்தமா நான் ஓதிக்கிறேன். அந்த சஹாபி அழுது அழுது வீட்டுக்குள்ள அப்படி இருந்திக்காங்க. போன சஹாபி சொன்னாங்களாம், ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவங்களே, அல்லாஹ்வுடைய ரசூல் உங்களுக்கு வர சொல்லுகிறார்கள். அல்லாஹ் ரசூலுடைய முகத்தை நான் எப்படி பார்க்க, அவனோட முன்னிலை நான் எவ்வளவு சத்தமிட்டு பேசியிருக்கிறேனே, அல்லாஹ் குர்ஆனை உச்சரித்து அல்லாஹ் தஆலா இறக்கி இருக்கிறானே, நான் அதுல மாட்டிக்கிற ஒரு பாவி என்று சொல்லி சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் உங்களை வர செல்கிறார்கள். சபைக்கு போனாங்களாம், கூனி குறுகி போனாங்களாம். நாம் சல்லாம் கேட்டாங்களாம், ஹஸான் இப்னு சாபித்தே, உங்களை நான் சபையில் காணவில்லை. அல்லாஹ் ரசூலே, நான் நாசம் அடைந்து போய்விட்டேனே, நான் தாங்கள் முன்னில் சத்தமிட்டு பேசியிருக்கிறேனே, அல்லாஹ் தாலா அதைத்தானே சொல்லியிருக்கிறான், ரசூலுல்லாஹ்க்கு முன்னால சத்தமிட்டு பேச வேண்டாம் என்று. யார் ரசூலுல்லாஹ், நான் எத்தனை முறை பேசியிருக்கேன் தாங்கள் முன்னிலை, யார் ரசூலுல்லாஹ், என் அமரெல்லாம் அழிஞ்சு போய்விட்டதே என்று சொன்ன போது சொன்னாங்க. சொல்ல சொன்னாங்களா, இல்லை ஹசான் இப்னு சாபித்தே, இல்லை, நீங்கள் குத்துபாவுக்காக வேண்டி சத்தமா தான் நீங்க ஓத வேண்டும். ஒரு வகுப்பு செய்கின்ற பொழுது சத்தமா தான் செல்லணும், மக்களுக்கு விளங்கணும், அதில் உங்களுக்கு குற்றமே இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆறுதல் சொல்கிறார்கள். அப்ப சத்தமிட்டு பேசவே நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது சத்தமா தான் செல்ல வேண்டும். ஆனா இந்த வாதாட்டங்களும் குதர்க்கங்களும் விவாதங்களும் ஸல்லல்லாஹு முன்னிலை வச்சுக்கொள்ளக்கூடாது. நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய முன்னிலை அப்படி சஹாபாக்கள் கௌரவமாயிருந்தார்கள். அப்ப ஹஸான் இப்னு சாபித் எல்லாம் அவங்களுக்கு அப்பதான் மனசுக்கு ஒரு உயிர், அப்படி ஒரு உசிறு வந்தது. அல்லாஹ் ரசூல் அல்லவா சொல்கிறார்கள், அவங்க சொன்னா சரி. அப்பதான் சொன்னார்களாம், ஹசான் இப்னு சாபித்தே ரசூலுல்லாஹ் ஒரு துவா செஞ்சாங்களாம், தஈஷுக ஹமீதா, நீ புகழோட வாழ்வாய், நீங்க புகழோட வாழ்வீர்கள், உங்களோட வாழ்க்கையில் அல்லாஹ் சந்தோஷத்தை தருவான், நீங்க பயப்படாதீர்கள். வத்தக்துலுக ஷஹீதா, நீங்க ஷஹீதாக தான் மூத்தாவீர்கள், அல்லாஹ்விடத்துல நீங்க ஷஹீதா தான் போவீர்கள்.
வதத்ஹுலுல் ஜன்னத சஈதா, நீங்கள் சுவனத்துக்கு ஒரு சீதவியா போவீர்கள். மூணு துவா போகும் தானே, சுப்ஹானல்லாஹ். இந்த மூணு துவா எடுத்துக்கொண்டாங்க. எப்படி அப்ப அவங்க பயந்து அழுதார்கள். அப்ப அவங்க உண்மை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னில் நான் பேசிட்டேன் என்று தன்னை தான் செஞ்ச குத்தம் நினைச்சு அவங்க அழுதார்கள் அல்லவா? அந்த உண்மையான தௌபாவும் அந்த உண்மையான கண்ணியமும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபைக்கு வந்த பொழுது அந்த சபையில் ஒரு துவா செய்தார்கள். தகைஷுக ஹமீதா வத்தக்துலுக ஷஹீதா வத்தத்ஹுல் ஜன்னத் சஈதா. நீங்க ஒரு சீதியா ஹமி புகழோட வாழ்வீர்கள், உங்களோட வாழ்க்கையில ஒரு இழிவும் வராது. அது போல உங்களுடைய நீங்க ஒரு ஷஹீதா தான் நீங்க மூத்தாவீர்கள், நாளை சூரநோத்தில் சோனலோகத்தில் ஒரு சீதவியாக நீங்கள் போவீர்கள் என்று துவாய் பெற்றார்கள். அவ்வாறே அவர்கள் நடந்தது. சஹாபாக்கள் இப்படித்தான் நடந்தது. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அப்படி சிறப்பானவர்கள் அல்லாஹ் இடத்துல. அந்த கண்ணியத்தை நாங்க பேணணும். அந்த கண்ணியத்தை நாங்க எங்களை எங்களால அப்படியே எல்லாம் பேணியலாம், நூற்றுக்கு நூறு நூறு பேரையில. ஆனாலும் நாங்கள் என்ன செய்யணும், எங்களால முடியுமான அளவு நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லை கண்ணியத்தை வச்சுக்கொள்ளணும், அன்பு வச்சுக்கொள்ளணும். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட பேர் நாம சொன்னா உடனே ஸலவாத்து செல்லணும். அப்படித்தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொன்னார்கள். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மிம்பர்ல ஏறுகின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாளும் ஆமீன் சொல்ல மாட்டாங்களே, அன்று மூணு படி ஏறுகின்ற பொழுது ஆமீன் சொன்னார்கள். சாபாக்களுக்கு எல்லாம் புதுனமாயிட்டு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படி ஒரு நாளும் மிம்பர் படியில மூணு பயணம் ஆமீன் சொன்னதா இல்லை, ஒரு நாள் சொன்னார்கள். அப்ப சாபா கேட்டாங்களே, யா ரசூலுல்லாஹ், தாங்கள் வளமைக்கு மாற்றமா என்று மூணு ஆமீன் சொன்னீர்களே யா ரசூலுல்லாஹ், எதற்காகவே சொன்னீர்கள் என்று கேட்டபொழுது சொன்னாங்களாம், என்னுடைய சஹாபாக்களே, நான் மிம்பர் முதலாவது படியில் கால வைக்கின்ற பொழுது வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்தார்கள். வந்து சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய ரசூலே, யார் ரமலான் மாதத்தை அடைந்தும் அவன் பாவம் மன்னிக்கப்படாமல் மௌத்தானால் அவன் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டும் தூரமாகட்டும், அவன் நாசமடைந்து போகட்டும். குல் ஆமீன், ஆமீன் சொல்லுங்கள் யா ரசூலுல்லாஹ். ஃபகுல்து ஆமீன், நான் ஆமீன் சொன்னேன். இரண்டாம் படிக்கு நான் ஏறுகின்ற பொழுது மீண்டும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள். அது மறைஞ்சிட்டு மறுபயணம் வந்தாங்க. சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், எந்த ஒரு மனிதன் தன்னுடைய தாய் தந்தையர்களை அடைந்து அவங்க முதுமையாகி அந்த தாய் தந்தையர்களுடைய மனசில் ஓடிச்சு அவன் மௌத்தாகிறானோ அவனும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டும் தூரமா அபஅதஹுல்லாஹ், அல்லாஹ் அவனை தூரமாகட்டும். குல் ஆமீன் யா ரசூலுல்லாஹ். ஃபகுல்து ஆமீன், எனக்கு ஆமீன் சொல்ல சொன்னார்கள், நான் சொன்னேன். நான் மூணாம் படியில் ஏறின பொழுது மீண்டும் வந்தார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அவங்க சொன்னார்களாம், யா ரசூலுல்லாஹ், உங்களுடைய பேர் நாமத்தை சொல்லி பாருங்க, சிறப்பை பாருங்க, எப்படி எங்க செல்லு இது, மிம்பர்ல யாரு செல்லு இது, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க உங்களுடைய பேரை சொல்லி எந்த ஒரு மனிதன் அதுக்கு சலவாத்து சொல்லலை என்று சொன்னால் அவனும் நாசமடைந்து போட்டும். அபஅதஹுல்லாஹ், அல்லாஹ் தஆலா அவனை ரஹ்மத்தை விட்டும் தூரமாக்கட்டும். குல் ஆமீன் யா ரசூலுல்லாஹ். ஃபகுல்து ஆமீன், நான் ஆமீன் சொன்னேன். பாருங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் நாமத்தை மூணு விஷயங்களும் உங்களுக்கு தேவையானதானே. ஒன்று, ரமலானுடைய காலத்துல ஒரு மனிதன் மகபரத்தை பெற்றுக்கொள்ளணும், அது கட்டாயமாக செய்யும். இரண்டாவது வந்து தாய் தந்தையர்கள் வயதுகமாய்விட்டால் அவங்களை அன்போடு பார்த்துக்கொள்ளணும். அது பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் நாமங்கள் ஒரு காபிர் சென்றாலும் சரி, இரண்டு மரங்கள் ஒன்றுக்கு சேர்ந்து அப்படியே ஒன்றுக்கு சேர்ந்து முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சத்தம் வந்தாலும் உடனே ஸலவாத்து செல்லும்.
நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது உதாரணத்தை சொல்லு. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் நாமத்தை கேட்டு ஸலவாத்து சொல்லவில்லையோ அவன் மூதேவியாகுவான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்ப அல்லாஹ் அந்த கதிரை கூட்டி தான் வச்சு அவங்களோட அவங்களோட தர்ஜா அல்லாஹ் கூட்டி வச்சு. அப்ப பெருப்பட்ட நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஜ்லிஸ் தான் இந்த மஜ்லிஸ். தாய் தந்தையர்கள் வயதும் ஆகிவிட்டால் அல்லாஹ் சொல்லி இவங்க சொல்லி சில மக்கள்கள் ரசூலுல்லாஹ் பார்த்து சூரியன் அந்த ஷம்சுன் அந்த பத்ருன், அவங்க சந்திரன் இப்படி சொல்லி சொல்லி மக்களை குழப்பாங்களே போட்டுக்கொண்டு. அவங்க தானே உயிரை விட உண்மையில் அல்லாஹ் சொல்லு, அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம், நபிமார்கள் உயிரை விட மேலானவன். அப்போ உயிரை விட மேல் ஒன்று இல்லை. சூரியன் உயிரை விட மேலா, சந்திரன் உயிரை விட மேலா? ஒரு மனுஷன் கையில தந்து சூரியனை கொண்டு கையில தார உன் உச்சிரை தானே நான் கொடுக்க, நான் சந்திரனை உன் கையிலே தருகிறேன், உன் உசிரை எனக்கு தான் நான் கொடுக்க, அந்த உசிரை விட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல நல்லா சொல்லு. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சஹாபாக்கள் சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், தாங்களுடைய முகத்தை பார்க்கின்ற பொழுது அந்த பூர்ண சந்திரனுடைய ஒரு துண்டு போல இருக்கிறது சொன்னாங்க சஹாபாக்கள். திர்மிதியில் வரக்கூடிய ஹதீஸ் எவ்வளவு இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து தாங்கள் சூரியன் சூரியன் என்ன சொன்னா உதாரணத்துக்கு சொல்லி எப்படி தெரியுமா, சூரியன் வந்து வானத்துல வந்து உதிச்சால் முழு உலகத்துக்கும் அந்த வெளிச்சம் போயிடும். ரசூலுல்லாஹ்வுடைய மார்க்கம் முழு உலகம் பூரா போய்விட்டது, அவங்க சூரியனை விட மேல். அந்த ஷம்சுன் அதை சொல்லி காட்டி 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 மக்களை திருப்புவாங்க. அது உதாரணமாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லு, உன் தாய் தந்தைகள் வயதுமாய்விட்டால் வஹ்ஃபில் லஹுமா மினா வஹ்ஃபில் லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மதி, உன் தாயும் தந்தையும் வயதுமாய்விட்டால் வஹ்ஃபில் லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மதி, உங்களுடைய இரக்கம் என்று சொல்லக்கூடிய அதாவது இரக்கம் என்று சொல்ல சிறகு சிறகுகளை நீங்கள் அவர்களுக்காக வேண்டி தாழ்த்தி கொடுங்கள். யாருக்கு? தாய் தந்தையருக்கு. உங்களுடைய கிருபை இரக்கம் என்று சொல்லக்கூடிய சிறகுகள், எங்களுக்கு அங்கே சிறகுக்கு அல்லாஹ் குர்ஆன் அப்படி சொல்லு, சிறகுகள், உங்களுடைய இரக்கமான சிறகுகளை நீங்கள் அவர்களுக்காக வேண்டி தாழ்த்துங்கள். தாழ்த்தி நீங்கள் சொல்லுங்கள், வக்குர் ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. யா அல்லாஹ், எங்களை சின்னத்தில் இவங்க எப்படி இரக்கமா பார்த்தார்களோ யா அல்லாஹ், இந்த வயோகமான தாய் தந்தையை யா அல்லாஹ் நீ பாதுகாத்துக் கொள்வாயா, அவங்களுக்கு நீ இரக்கம் காட்டுவாயா அப்படி துவா செய்ய அல்லாஹ் எங்களுக்கு துவாவையும் சொல்லித்தார். அப்ப அல்லாஹ் எங்களை கொண்டு வர்றது இரக்கமான சிறகுகள், ஒருத்தருக்கும் சிறகு இல்லையே. அப்ப அல்லாஹ் அப்படி சொல்லி காட்டு, அந்த அளவு மக்களுக்கு விலங்கு அல்லாஹ் சொல்லி காட்டு. அம்மா ரசூலுல்லாஹ் பார்த்து அந்த ஷம்சுன் அந்த பத்ருன் அந்த நூறுன் ஃபௌக்க நூர், நீங்க ஒளியான நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவங்க வெளிச்சமானவங்க. அப்படியெல்லாம் செல்ல காட்டக்கூட செல்ல செல்லக்கொள்ள அதுக்கு விரோதமா பேசி மக்களை மக்களை திசை திருப்பி இவங்க என்ன செய்ய போறாங்க, என்ன செய்ய போறாங்க மக்களை திசை திருப்பி அவங்க அவங்க ஒரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ஒரு மஜ்லிஸை ஏற்படுத்தி ஸலவாத்து சொல்லி இஸ்திக்பார் ஓதி துவா கேட்டு அன்னதானங்கள் கொடுத்து பெரியோர் ஒரு அழகான ஒரு பசந்தான ஒரு மஜ்லிஸை இல்லாமல் ஆக்கி அதை மூடி போட்டுட்டு இவங்க என்ன செய்ய போறாங்க? ஒண்ணும் செஞ்சதில்லை.
அவங்க இன்னும் பாவிகளாய் போவாங்க. அந்த கூட்டம் ஒன்றும் தெரியுதே, எல்லாம் ஃபோன் விளையாடி கொண்டு நிற்பானோ, அங்கே கூட்டி போட்டு கொண்டு நிற்பானோ. அப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பற்றி பேசி அவங்களோட சிறப்புகளை பேசி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பற்றி அன்பு வந்து உள்ளத்துல ஈமான் வர இந்த மஜ்லிஸ்கள் கட்டாயம் தேவை. இவைகளைத்தான் வளர்க்க வேண்டும் அல்லாமல் இவைகளை விட்டு மக்களை ஓர்ந்தட்டி அவைகளை மூடி வைப்பது அல்ல, அது வழிகேடு. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் அதுகளை விட்டு. நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை உயர்த்தி அல்லாஹ் குர்ஆன்ல எப்படி சொல்லி அப்படி சத்தத்தை நீ சத்தம் போட்டு பேசாத ரசூலுல்லாஹ், அதுக்கு ஒன்று இருக்கிறா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அல்லாஹ் அப்படி கண்ணியம் செலுத்துகிறான். அப்படி பேசினா ஓண்ட அமல் நீ உன் நெத்தி கருக கருக்க தொழுது அமல் ஆயிக்க எல்லாமே அழிஞ்சு போய்த்து வந்த ஹபத் அமாலுக்கும் வாந்தும் லா தஷ்உரூன். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவேதான் அக்கான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ்விடத்திலே மிக உயர்த்தியான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லா ரசூல்மார்களும் அன்பு வச்ச நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே அப்பேற்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மஜ்லிஸுக்கு நாங்கள் வர வேண்டும். எங்களுடைய அதாவது உடம்பால் நாங்கள் அதாவது கஷ்டப்பட வேண்டும். எங்களோட வார்த்தைகளால் நாங்கள் சத்தமிட்டு ஓதோணும். எங்களோட பணங்களால் நாங்கள் ஹலாலான செலவழிக்கணும். அல்லாஹ் தஆலா நிச்சயமாக எங்களுடைய துவாக்களை அல்லாஹ் கபூலாக்குவான், எங்களுடைய தேவையை அல்லாஹ் நிறைவேற்றுவான் என்பதில் சந்தேகம் இல்லை. அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிச்சு இருலோகத்திலும் ஜெயம் பெறக்கூடிய பாக்கை தந்தல் புரிவாயாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.